வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவும் விசேஷமான ஒரு இடத்த பத்தி தெரிஞ்சுக்க போறோம். திருக்கார்வானம். இந்த பேர்லயே ஒரு அழகு இருக்கு இல்லையா? வாங்க அந்த கார்மேக பெருமாளை பத்தி விரிவா பார்க்கலாம்.
வாங்க, ஒரு சின்ன கேள்வியோட இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப தன்னலமற்ற ஒரு பரிசு எதுன்னு கேட்டா உங்க மனசுல என்ன தோணும்? அதாவது பதிலுக்கு எதையுமே எதிர்பார்க்காம கொடுக்கப்படுற ஒரு பரிசு. யோசிச்சு பாத்திருக்கீங்களா?
நிறைய பேரோட பதில் இதுவாதான் இருக்கும், மழை. சும்மா யோசிச்சு பாருங்களேன், கடல் கிட்ட இருந்து உப்பு தண்ணிய எடுத்துக்கிட்டு பதிலுக்கு இந்த பூமிக்கு அமிர்தம் மாதிரி நன்னீரை கொடுக்குது. இதுக்காக அது ஏதாவது கேக்குதா இல்லையா? இதை விட ஒரு பெரிய தன்னலமற்ற கொடை இருக்க முடியுமா?
அப்படிப்பட்ட ஒரு தன்னலமற்ற கொடைக்கு உருவம் கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு கோயில் காஞ்சிபுரத்துல இருக்கு. அங்க இருக்கிற தெய்வம் மெம்ஷ ஒரு மலை மேகம் மாதிரி நாம கேட்காமலேயே கருணைய பொழியறவர். வாங்க, அந்த தெய்வத்தை பத்தி தான் நாம இப்போ ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். நம்மளோட இந்த பயணம் காஞ்சிபுரத்துக்குள்ள, அதுவும் உலகளந்த பெருமாள் கோயிலோட பிரம்மாண்டமான வளாகத்துக்குள்ளதான் போக போகுது. ஆனா ஒரு நிமிஷம், வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இது ஒரே ஒரு பெரிய கோயிலா தெரியலாம். ஆனா அதுக்குள்ள பல ரகசியங்களும் ஆச்சரியங்களும் ஒளிஞ்சிருக்கு.
அந்த ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த ஒரே கோயில் வளாகத்துக்குள்ள ஒன்னில்ல ரெண்டில்ல மொத்தம் 4 திவ்ய தேசங்கள் அமைஞ்சிருக்கு. ஆமாங்க, ஒரே இடத்துல 4 திவ்ய தேசங்கள். நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல?
அந்த 4 திவ்ய தேசங்கள் என்னென்னன்னா திரு ஊரகம், திருநீரகம், திருக்காரகம், அப்புறம் நாம இப்போ பார்க்க போற திருக்கார்வானம். பொதுவா இங்க வரவங்க அந்த உலகளந்த பெருமாளோட பிரம்மாண்டமான ரூபத்தை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. ஆனா அதே கோயில் வளாகத்தோட ஒரு மூலையில ரொம்ப அமைதியா பல பேர் கண்ணுல படாம ஒரு புதையல் மாதிரி இருக்கு இந்த திருக்கார்வானம் சன்னதி.
சரி வாங்க, இந்த கோயிலோட பேர்ல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற கதைகளை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த கதைகள்ல தான் இந்த இடத்தோட ஆன்மாவே இருக்கு.
திருக்கார்வானம், இந்த பேரை கொஞ்சம் பிரிச்சு பாப்போமா? கார் அப்படின்னா கருமேகம், அதாவது மழைய கொடுக்கிற மேகம். வானம்னா அந்த மேகத்தை தாங்கி நிக்கிற ஆகாயம். ஒரு வகையில இந்த உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற மழையும் நான் தான், அந்த மழைக்கு இடம் கொடுக்கிற வானமும் நான் தான்னு இறைவன் சொல்ற மாதிரியே இருக்கு இல்லையா? இந்த பேர்ல இருக்கிற தத்துவம் ரொம்ப ஆழமானதுங்க. பொதுவா உதவி பண்றவங்கள 2 வகையா பிரிக்கலாம். ஒருத்தர் நம்ம போய் கேட்டதுக்கு அப்புறம் உதவி பண்ணுவார். இன்னொருத்தர் இருக்கார் பாருங்க, நம்மளோட தேவை என்னன்னு அவரே புரிஞ்சுகிட்டு நாம கேக்குறதுக்கு முன்னாடியே வந்து உதவி பண்ணுவார். மழை அப்படிதானே, பூமி வந்து எனக்கு தண்ணி வேணும்னு கேக்குறதில்ல, ஆனா மேகம் மழைய கொடுக்குது. அதே மாதிரிதான் இங்க இருக்கிற பெருமாள் தன் பக்தர்களோட தேவைய அவங்க கேட்காமலே நிறைவேற்றுற ஒரு பாதுகாவலன்.
இந்த கோயிலோட ஸ்தல புராணம் கேட்டீங்கன்னா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. கௌரி தேவி, அதாவது பார்வதி தேவி, சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ரொம்ப கடுமையா தவம் இருக்காங்க. அப்போ அவங்க தவத்துக்கு எந்த ஒரு பங்கமும் வந்துடக்கூடாதுன்னு மகாவிஷ்ணுவே ஒரு பெரிய கார்மேக மாதிரி வந்து அவங்களுக்கு மேல கொடை பிடிச்சு அவங்கள காத்தாராம். பாருங்க, விஷ்ணுவோட இந்த உதவியால தான் கௌரி தேவியோட தவம் பூர்த்தியாகி சிவனும் சக்தியும் ஒன்னு சேர்றாங்க. சைவமோ வைணவமோ எவ்வளவு அழகா இணையுது பாருங்க இந்த கதையில.
அந்த அற்புதமான நிகழ்வோட ஞாபகமாத்தான் இன்னைக்கும் இந்த கோயில்ல இருக்கிற தீர்த்தத்துக்கு கௌரி தடாகம்னு பேரு. அதனாலதான் இப்பவும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இங்க வந்து மனமுருகி வேண்டிட்டு போறாங்க. ஆனா நில்லுங்க, இந்த கோயிலோட உண்மையான சுவாரஸ்யமே இனிதான் ஆரம்பிக்க போகுது. திருமங்கையாழ்வார் இந்த பெருமாள Mangalasasanam பண்ணும்போது அவரை ஒரு ரொம்ப விசித்திரமான பேர் சொல்லி அழைக்கிறார். என்ன தெரியுமா? கார்வானத்துள்ளாய் கள்வா அப்படின்னு கூப்பிடுறார். கள்வார்னா என்ன அர்த்தம்? திருடன். என்னது, கடவுளை போய் திருடன்னு சொல்றதா? எதுக்காக ஆழ்வார் அப்படி ஒரு பேரைச் சொல்லி அன்போட கூப்பிடணும்? என்ன காரணம் இருக்கும்?
அதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம்தான் ரொம்ப ரொம்ப அழகான விஷயம். இவரு நம்மளோட பணத்தையோ பொருளையோ திருடுறவரு இல்ல. அதுக்கு பதிலா நம்ம மனசுல இருக்கிற பாவங்கள், தீராத கஷ்டங்கள், சுமக்க முடியாத பாரங்கள், இதையெல்லாம் யாருக்கும் தெரியாம திருடிட்டு போயிடுவாரா. பதிலுக்கு நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மட்டும் கொடுத்துட்டு போற ஒரு புனித திருடன் அவரு. எவ்வளவு அழகான ஒரு கற்பனை பாருங்க.
சரி, இவ்ளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பழமையான தத்துவத்திலிருந்தும் இந்த கதைகள்ல இருந்தும் நம்மளோட இந்த நவீன வாழ்க்கைக்கு நம்ம என்ன எடுத்துக்க முடியும்? இந்த கேட்கப்படாத ஆசிர்வாதம்ங்கிற கருத்து நமக்கு என்ன சொல்ல வருது?
சுருக்கமா சொல்லணும்னா நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்கள் இதுதான். முதல்ல, உண்மையான அருளுங்கிறது மழைய போல எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காது. ரெண்டாவது, நாம தேடுற உண்மையான அமைதி சில சமயம் இப்படி மறைஞ்சிருக்கிற இடங்கள்ல தான் கிடைக்கும். மூணாவது, நம்மள காப்பாத்துற ஒரு சக்தி நாம கேட்காமலே நமக்கு உதவி பண்ணும். கடைசியா, ரொம்ப முக்கியமா, நம்ம கவலைகள் எல்லாம் திருடி கொண்டு போறதுக்கு ஒரு அன்பான திருடனும் இருக்கான்.
இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கவே இல்லாத ஒரு நேரத்துல கேட்காமலே வந்த ஒரு மழை மாதிரி உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன?